நமஸ்காரம் ஐயா.
ஐயா நமஸ்காரம், சொல்லுங்க.
சற்று முன்பு சொன்னீங்க, அந்த தாயத்து வச்சு இந்த கணக்கு பண்றோம்ல 108 தடவை அந்த மணி வச்சு. இப்ப அதே போல நம்ம நம்ம தியானம் செய்யறதுக்கு முன்ன 80 தடவை செய்யணும் இல்லையா?
ஆமா ஐயா,
விரலை வச்சுக்கிட்டு எண்ணிக்கிட்டு.
ஆமா ஆமா,
அப்ப அந்த கான்சென்ட்ரேட் வந்து அங்க விரலுக்கு தானே போகுது.
நிச்சயமாக சந்தேகமே இல்லை.
அது அது பரவாயில்லையா அது?
ஆனா அங்க என்னன்னா நீங்க அதோட முடிச்சிட்டீங்க, 108 முடிச்ச உடனே மாலையை மாட்டி விட்டு நீங்க வேற வேலை பார்க்க போல. உங்களுடைய மைண்ட அந்த கவுண்டிங்ல கொண்டு வந்து உங்க மனசை வந்து அதை பழக்கப்படுத்தி உள்ள கொண்டு வந்திருக்கு.
ஆஹ.
இப்ப நாய்க்குட்டியை வீட்டுக்குள்ள கூப்பிடணும்னா பிஸ்கெட்டை காமிச்சு காமிச்சு வீட்டுக்குள்ள கூப்பிடுறீங்களா, அது மாதிரிதான் அது. நீங்க அந்த 80 டைம்ஸ் நீங்க வந்து மினிமம் வந்து கவுண்ட் பண்றது எதுக்கு அப்படின்னா, நீங்க அந்த கவுண்டிங்கை கொண்டாந்து அப்படியே என்ன பண்ண அடுத்தது உங்க பாவனைக்கு நீங்க போயிடணும். புரியுதுங்களா? அதனால வந்து நீங்க வந்து 80 டைம்ஸ் சொல்லி முடிச்ச உடனே உங்க தியானம் முடிச்சிடல.
புரியுது.
அதை வந்து மினிமம் 80 டைம்ஸ் சொல்லலாம். அதாவது ஒருவேளை உங்களுக்கு தியானம் பண்ண நேரம் இல்லை அப்படின்னா, அன்னைக்கு ஏதோ ஒரு சூழ்நிலை வந்து சரிவல்ல அப்படின்னா, அப்போ வந்து மினிமமா வந்து இந்த தடவையாவது 80 டைம்ஸாவது சொல்லிடுங்க, மினிமம் கவுண்டிங்னு சொல்றாரு. ஆனா அப்படி அந்த மினிமம் கவுண்டிங்கா இருந்தாலும் கூட இங்க பாபா சொல்றது, ஒருவேளை நேரமின்மையின் காரணமாக இருந்தாலும் மினிமம் அப்படின்னாலும் இங்க 80 தடவை எண்ணிட்டு போயிடுங்கன்னு சொல்லல. அவர் அப்படி சொல்லல. மினிமம் 80 டைம்ஸ் மந்திரம் சொல்லுங்கன்னா உணர்வோட சொல்லணும்னு தான் அதனுடைய அர்த்தம். புரியுதுங்களா? பாபா சொல்றது நீங்க வந்து கவுண்டிங் மட்டும் வச்சுட்டு போயிடுங்க போதும்னு சொல்றது இல்லை. அது அப்படி நீங்க எடுத்துக்கூடாது. அதை மத்தவங்க செய்யறதுக்கும் நம்ம செய்யறதுக்கும் பாபா இந்த 80 டைம்ஸ் மினிமம் சொல்றது எதுக்கு அப்படின்னா, நீங்க சாதனா செய்வன்றவர்களும் கூட தேவை ஏற்பட்டால் நீங்க 80 டைம்ஸ் சொல்லிட்டு நீங்க கொண்டு போகலாம். ஆனா ஒவ்வொரு முறையும் நீங்க 80 டைம்ஸ் சொல்லிட்டு தான் போகணுன்ற அவசியம் ஒன்று அப்படின்னு பாபா எங்கேயும் சொல்லல. யாருக்கெல்லாம் வந்து அந்த கான்சென்ட்ரேஷன் வந்து பிரச்சனையா இருக்குதோ, சிலருக்கெல்லாம் அந்த கீர்த்தனை பாடி முடிச்ச உடனே நேரா மைண்ட் வந்து சகசிராத்துக்கு போயிடும் இல்லையா? நீங்க இஷ்ட மந்திரத்தை சொல்லுகின்ற பொழுது ஓகே ஐயா கேட்கல.
ஐயா ஐயா விளங்குதுங்க. கேக்குது, கேக்குது.
சோ இஷ்ட மந்திரம் சொல்லும் போது நீங்க வந்து ஜபிக்கிறீங்க, மந்திர ஜபம் இருக்காங்க. ஆனா இப்ப கீர்த்தனை பாடிட்டு இருக்கும் போது எத்தனை பேர் ஸ்டான்ஸுக்கு போயிடுறாங்க, அல்லது அப்படியே உட்காந்த உடனே அகண்ட கீர்த்தனை பாக்குற இடத்துல அப்படியே உட்காந்த உடனே அப்படியே ஒரு 6th லெசனுக்கு போயிடுவாங்க. அங்கெல்லாம் அந்த மந்திர கவுண்டிங்ன்றதே அங்க வரல. இந்த கவுண்டிங்ன்றது என்ன அப்படின்னாக்கா, நீங்க மினிமம் மனசு வந்து யாருக்கெல்லாம் ஒரு நிலை படலையோ அவங்கெல்லாம் இந்த டெக்னிக்கை நீங்க பயன்படுத்திக்கணும். நேரம் இல்லையா மினிமம் 80 டைம்ஸ் அப்படின்றதா நீங்க எடுத்துக்கணும். அந்த 80 டைம்ஸ் செய்யும் போது கூட நீங்க உண்மையிலேயே அந்த உணர்வோடு அதை சொல்லுங்க. எப்ப தடவை சொன்னாலும் நீங்க விரல் வந்தா எண்ணிக்கலாம். இப்ப அதுக்கு அந்த சிஸ்டத்துக்கு நீங்க விரலை வந்து நீங்க இது பண்றது கூட நீங்க இத்தனை அதுக்கு ஒரு சிஸ்டம் கூட வச்சிருப்பாங்க. இந்த விரல் கடையை வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. ஒன்னு ஒரு இதுலயும் பாத்தீங்கன்னா 3 3 விரல் கடை இருக்கு இல்லையா?
ஆமா.
பாருங்க, 1 2 3 இப்படி அந்த அந்த இதை வச்சு போகும்போது கவுண்டிங் வந்து இத்தனை தடவை நீங்க ஒரு விரலும் பண்ணி கை முழுசும் 10 விரலும் பண்ணி முடிச்சுட்டா இத்தனை கவுண்டிங் அப்படின்றதுக்கு எதுக்கு அப்படின்னா, நீங்க அந்த எண்ணிக்கையில இந்த விரலை முழுவா நீங்க பண்ணி முடிச்சிட்டீங்கன்னா உங்க கவனம் வந்து அதுல வந்து முழுமையா இருக்கணுன்ற அவசியம் இல்லை. நீங்க பாவனையில வந்து உங்க மனசை செலுத்தலாம் அப்படின்றதுக்கு ஒரு இதாதான் அதை சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆனா முக்கியம் வந்து இங்க என்னன்னா, 80 தடவை நீங்க சொன்னாலும் அங்க உங்களுடைய பாவனையும் அங்க இருக்கிறதுக்கான முயற்சியை செஞ்சீங்கன்னா அது மிகச் சிறப்பு தானே.
ரைட்டு.
ஆனா அது முடியவே இல்லைன்னு வச்சுங்க, அப்படி கூட என்னால் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாத ஒரு பிரச்சனை இருக்குது என் தலைக்கு மேல அன்னைக்கு. உதாரணமா ஏதோ ஒரு பயங்கரமான சீரியஸான ஒரு ஆக்சிடென்ட் ஏதோ ஒண்ணு ஏற்படுது நம்ம ஃபேமிலின்னும் போது, இப்ப அங்க வந்து தியானம் பண்ணியாம போக முடியாதுன்னு அப்ப உங்க மைண்ட் வந்து அங்க நிக்காது. ஆனால் நீங்க அந்த நேரத்துல வந்து இது போன்ற அந்த இடம் பொருள் ஏவல் பார்த்து அப்போ உங்க மனசு வந்து ஒருநிலைப்படுவதே கஷ்டம்தான். அப்போ அந்த மந்திரத்தையாவது சரியாக 80 தடவை வச்சிருக்கணும். சோ இந்த கேட்டகரியை நீங்க வச்சுக்கணும். எந்த சமயத்துல இதை வந்து இந்த 80 டைம் 80 டைம் பாபா சொன்னதை அது எந்த இடத்துக்கு எந்த அளவுக்கு எடுத்துக்கணுன்றதை நீங்க முடிவு பண்ணணும். உண்மையா பொய்யா?
ஆமா, ஆமா.
அதுதான் முக்கியம். ஆனா மற்றவர்கள் ஜபமாலையை வைத்துக் கொண்டு ஜபிப்பதற்கும் இதுக்கும் வந்து நம்மளுக்கு ஐடியேஷன் இருக்கு, அவங்களுக்கு ஐடியேஷன்லாம் கிடையாது. ஜஸ்ட் அதை 80 தடவை உச்சரிக்கணுன்றது மட்டும்தான் அவங்களுக்கு கணக்கு இருக்கும். மற்றவங்க செய்யும்போது பாத்தீங்கன்னா. ஸோ அதுதான் இங்க வந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் நம்மளுடைய சிஸ்டம் ஆஃப் மெடிடேஷன். சரியா?
ஓகே. ரொம்ப நன்றி ஐயா.
நன்றி நன்றி. சரிங்க ஐயா. ஸோ இந்த வகுப்புல வேற எதுவும் கேள்விகள் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஆனா இதுல சின்ன கிளாரிட்டி எனக்கு.
முடிச்சுக்கலாமா?
அண்ணா.
சொல்லுங்க.
அண்ணா ராஜாண்ணா, அண்ணா இது சின்ன கிளாரிட்டி இது.
சொல்லுங்க ராஜா. ராஜா
அதாவது அவர் வந்து பாபா கொடுத்தது மினிமம் 5 நிமிஷமாவது பண்ணணுன்றதுக்காக தான் 80 டைம்ஸ் சொன்னாரு. ஒரு 5 நிமிஷம்ன்றது ஒரு நிமிஷத்துக்கு வந்து மனுஷனுக்கு வந்து 16 டைம் பிரீத்திங் பண்ணுது.
சாரி,
அப்போ நம்ம 5 நிமிஷம்னாக்கா 16 80 டைம்ஸ் ஆகுது. 80 டைம்ஸ் சொல்றப்ப டைம்ஸ் பார்த்து அவ்வளோதான். ஆனா மினிமம் ஒரு 5 நிமிஷமாவது உக்காரணுன்றதுக்காக தான் சொன்னாரே தவிர நம்ம 80 டைம் பண்ணணும்னு சொல்றதுக்காக சொன்ன மாதிரி தெரியல. நான் அதுவே என்னுடைய சின்ன கேரக்டர்.
இல்ல இதை எப்படி வேணா நீங்க வச்சுக்கலாம். இப்ப வந்து நம்ம பிரீத்திங்கோட செய்யும் போது நீங்க வந்து அந்த உள்ள வந்து பிரீத்திங்கோட சிஸ்டமோட பண்றது ஒண்ணு. 80 தடவை சொன்னாலும் அதை வந்து ஐடியேஷனோட உங்களுடைய பிரீத்திங்கோட செஞ்சா சிறப்பு. ஏன்னா டைம் இல்லைன்ற ஒரு ஃபேக்டருக்காக தான் பாபா வந்து சொல்றாரு. இன்னொன்னு, சாதனா செய்யறதுக்கு சாதாரணமாவே இதை பழக்கப்படுத்திக்கிங்க, அது வந்து கான்சென்ட்ரேஷனுக்கு உதவுன்றதுக்கும் ஒண்ணு. ரெண்டு விஷயத்துக்காகவும் சொல்றாரு. நேரமே இல்லைன்னா நீ 80 தடவையாவது மினிமம் செய்யறதுன்ற ஒண்ணு. இன்னொன்னு, சாதாரணமா செய்யறவங்க கூட கான்சென்ட்ரேஷன் வர்றதுக்கு மன ஒருநிலைப்படுவதற்கு முதல்ல இந்த 80 தடவை செஞ்சுட்டு அப்புறம் வந்து கண்டினியூ பண்ணுங்க உங்க ப்ராசஸ் அப்படின்னு சொல்றாரு இதை. ஸோ எல்லாமே நீங்க புரிஞ்சுக்கணும், எது எதெல்லாத்துக்கும் அதை சொல்லியிருக்காருன்றத. ஆனா 80 தடவை தான் சொல்ல முடியும் அப்படின்ற ஒரு கட்டம் இருக்கு, அன்னைக்கு நேரம் இல்லை அப்படின்ற கட்டத்துல அந்த 80 தடவை சொல்றதையும் நீங்க உங்க பிரீத்திங்கோட முடிஞ்சா சொல்லுங்க.
இங்க என்னன்னாக்கா இங்க வந்து சுத்திஸ் எல்லாம் இங்க கிடையாது பாருங்க. இந்த சுத்திஸு இந்த மாதிரிலாம் கூட நீங்க வந்து செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை வந்துடும். அப்ப நீங்க வந்து 80 டைம்ஸ் மட்டும் கண்ணை மூடி பாபாவை நமஸ்காரம் பண்ணிட்டு 80 டைம்ஸ் சொல்லிட்டு போலதும் போகலாம். அப்படி பண்ணும்போது நீங்க சுத்திஸ் பண்ணி 80 டைம்ஸ் சொன்னதும் சொல்லலாம். அந்த 80 தடவை சொல்லும் போது உங்களுடைய ஐடியேஷனோடய சொன்னாலும் சொல்லலாம், உங்களுடைய பிரீத்திக்கோடு சொல்லலாம்னு சொல்லலாம். இது வந்து உங்களுடைய அந்த இடத்துக்கும் அவசரத்துக்கும் இதுக்கும் ஏற்ற மாதிரி எந்த இது முடியுமோ. ஆனா மினிமம் கவுண்டிங் 80 டைம்ன்றது இம்பார்ட்டன்ட். ஐயா போதுமா? நீங்க அதுக்கேற்ற மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நீங்க அதை வந்து எப்படி வேணாலும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கங்க. அதுதான் முக்கியம்.